கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழர் தேசம் கட்சி சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பெருகி வரும் கள்ளச்சாராய விற்பனையும் அதனால் ஏற்படும் உயிரிழப்பை தடுத்து நிறுத்த தவறிய தமிழக அரசை கண்டித்தும் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரியும் கோஷங்களை எழுப்பினர். மேலும் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் வழங்கும் தமிழக அரசு ஏன் மற்ற தொழிலாளர்கள், மீனவர்கள் விபத்து ஏற்பட்டு உயிரிழக்கும் போது வழங்கவில்லை என்றும் கேள்வி எழுப்பினார்கள். தமிழர் தேசம் கட்சி கோவை வடக்கு மாவட்டம் சார்பில் நடைபெற்ற கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் முருகேசன், ஐடி விங் மாநில செயலாளர் கே பி கருப்புசாமி, கோவை மாவட்ட துணை செயலாளர் நடராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒழிக்க வேண்டும். கள்ளச்சாராயம் எங்கெங்க காசுகிறார்களோ அவர்களை அடி அடியோ யார் காசு காசுகிறார்கள் அடியோ சிறை அவங்களை அடி அடிமை அவங்களை பிடிச்சி சிறையில் மத்திய சிறையில் குற்ற குற்ற சட்டத்தில் அடைக்க வேண்டும். இந்த தமிழக அரசை நான் கேட்டுக்கொள்வது தான். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு கடை சாராய கடை வந்ததிலிருந்து பள்ளி மாணவர்கள், பள்ளி மாணவிகள், தாய்மார்கள் அன்றாட கூலி வேலை செய்கிற வீட்டுக்கு கூட காசு கொடுக்காம, பொண்டாட்டி காசு கொடுக்காம சாராயம் குடிச்சு ரோட்டில் படுத்திருக்காங்க, பொண்டாட்டி தெருவில் நிற்கிறான். இன்னைக்கு பிச்சை எடுக்கிற நிலைமையில் இருக்குது கவர்மெண்ட். இன்னைக்கு நடத்துகிற கவர்மெண்ட்டுகள் இதெல்லாம் அறவே ஒழிக்கணும். இந்த சமுதாயம் சமுதாயங்கள் நல்லா இருக்கணும்னு சொன்னால் அறவே கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது, மதுவிலக்கு இருக்கக்கூடாது, கல்லும் இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த கள்ளச்சாராயம் மதுவிலக்கு செய்ய உற்பத்தி இருக்க கம்பெனி கட்டுங்க. ஒரு கம்பெனி கட்டி எல்லா வேலைகளுக்கு வேலையை போடு. எட்டாம் வகுப்பு படிச்சு வேலை கொடு, பத்தாம் வகுப்பு தனி வேலை கொடு, ஒரு ஒரு தகுதி பெற்ற ஒரு வேலை கொடுங்க. சமுதாய அடிப்படையில் ஒரு ஒரு சமுதாயத்துக்கு என்ன அடிப்படை வேணும் அதை செய்து கொடுங்க. அதை செய்யாம விட்டு போய் கள்ளுச்சாராயம் கார சாராயத்தை விட்டுட்டு இந்த மக்களை எல்லாம் பூரா கொடுமைப்படுத்துறீங்க, அழிக்கிறீங்க. இது தமிழக அரசா? தமிழக அரசா மக்களுக்காக நீதியா? மக்களுக்காக நீதியும் இல்லை. எங்க நீதி? எங்க எங்க நீதி? எந்த தமிழக அரசு வந்தாலும், எந்த முதல் முதலமைச்சர் வந்தாலும் இந்த மக்களை யாரும் கேட்கறது இல்லை. இவங்களுக்கு தேவை வருமானம், இவங்களுக்கு தேவை அடிப்படை வசதி, இவங்களுக்கு அது அடிப்படை வசதி, இவங்களுக்கு அதை தான் தேடிக்கிறாங்க தவிர மக்களை பற்றி சிந்திக்கிறது இல்லை. ஓட்டு கேட்க வரும்போது மட்டும் மக்களை அணுகிறார்கள், காலில் விழுகிறார்கள், ஓட்டு கேட்கிறார்கள். ஓட்டு கேட்டு திரும்பி போனால் நீ ரெண்டாவது போய் கோரிக்கை செய்கள் என்று கேட்டால் காசு கொடுத்தான் ஓட்டு வாங்கினேன், உனக்கு எதுக்கு ஓட்டு போட வேண்டும், உனக்கு எதுக்கு செய்ய வேண்டும் என்று அரசாங்கம் திருப்பி கேட்கிறது. இப்படியெல்லாம் மக்களை அடி அடி மக்கள் கேட்கறாங்களா? ரெண்டாயிரம் கோடி கேட்கறாங்களா? ஆயிரம் கோடி கேட்கறாங்க. கேட்கறத நீங்களாக அறிவிக்கிறீங்க, நீங்களா கொடுக்குறீங்க, நீங்களே கொடுத்துட்டு மக்களை வந்து கொடுமைப்படுத்துறீங்க. இது நியாயம் இல்லை, இது நீதி இல்லை. தமிழர் தேசம் கட்சியின் சார்பாக நான் இவங்களை போராடி கேட்டுக்கொள்கிறேன், தமிழக முதல்வரை போராடி கேட்டுக்கொள்கிறேன். பள்ளி மாணவர்கள், மாணவிகள், தாய்மார்களை கருத்தில் கொண்டு மதுவிலக்கை அறவே ஒழிக்க வேண்டும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும், கள்ளச்சாராயம் காய்ச்சல் குண்டர் சட்டத்தில் பிடித்து போட வேண்டும், இல்லை சுட்டு தள்ள வேண்டும். இதான் என்னுடைய கோரிக்கை என்று கூறிக்கொண்டு நன்றி முடித்துக் கொள்கிறேன். தமிழர் தேசம் கட்சியின் சார்பாக ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தமிழர் தேசம் கட்சியின் ஆர்ப்பாட்டம், வீரமுத்திரை கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தமிழர் தேசம் கட்சியின் ஆர்ப்பாட்டம், தமிழர் தேசம் ஆர்ப்பாட்டம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழர் தேசத்துக்கு அல்ல, தமிழர் தேசம் மூலியமாக தமிழகத்தை கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழர் தேசம் மூலமாக தமிழ் கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழக தேசம் மூலியமாக தமிழக தேச தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழர் தேசம் மூலியமாக தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
கட்சி தமிழர் தேசம் கட்சி சார்பாக தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழர் தேசம் கட்சியாக
வீரமுத்திரை சார்பாக கண்டிக்கிறோம்.
வீரமுத்திரையர் சார்பாக கண்டிக்கிறோம்.
நன்றி.
மதுவிலக்கு வரணும்னு நம்ம கட்சி சார்பா இது பண்ணணுமா?
தமிழர் அதாவது தமிழகம் முழுவதும் மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று வீரமுத்திரையர் தமிழர் தேசம் கட்சியின் சார்பாகவும் வீரமுத்திரை சார்பாக சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
நிறைய கட்சிகள் வந்து பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்த சொல்லி எல்லாமே அணிதிரள்றாங்க. அதுக்கான ஒரு ஆலோசனை கூட்டமும் புதிய தமிழக கட்சி கிருஷ்ணமூர்த்தி தலைமையில பண்ண போறாங்க ஆறாம் தேதி. அதில் நீங்க ஏதாவது இணைஞ்சு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதுல ஆதரவு தெரிவிப்பீங்களா ஏதாவது?
அதாவது மாநிலத்துக்கு மாநிலத்தை எங்கள் தலைவர் கேட்டு தான் அதை சொல்
நீங்க தனி ஆதரவு.
தலைமை தான்
தலைமை கேட்டு தலைமை என்ன சொல்கிறதோ அதுக்கு அதன்படி தான்.
கட்சியோட தலைமை முடிவு செய்யும் சார் அதை பத்தி.
இதே இடத்துல இதே இடத்துல இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி.
கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து கள்ளச்சாராயம்.
எழுதுருங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. அது எந்த அடிப்படை கொடுக்குன்னு தெரியல. கொடுக்கல வேண்டாம்னு சொல்ல, நான் இப்படி கொடுங்க இல்லைன்னு சொல்ல. ஆனா அதே பட்டாசு தொழிற்சாலையில் இறந்தவனுக்கு கொடுக்கலையே, மூணு லட்சம் கொடுத்துருக்கியா? கடல்ல மீன் பிடிக்க சுட்டு தள்ளினாங்களே, இலங்கை அதிகாரி சுட்டு தள் சுட்டு தள்ளினாங்களே, அவங்களுக்கு கொடுக்கலையே. ஏன் ராணுவ வீரத்துக்கு போய் செத்து கொண்டு தமிழ்நாட்டில் அடக்கம் பண்ண அவங்களுக்கு கொடுக்கலையே, ஏன் கொடுக்கல, என்ன காரணம்? அப்ப சாராயம் குடிச்சு சாரவனுக்கு பத்து லட்சம், அன்றாட கட்டட தொழிலாளர் மேல துண்டு சாரவனுக்கு ஒரு லட்சம் இல்லையா? அப்ப நிதி இல்லை. இப்ப இவங்களுக்கு கொடுக்க நிதி இருக்கா? நான் கேட்கற தமிழ் அரசு கேட்கறேன், இவங்களுக்கு கொடுக்க நிதி இருக்கா? எப்படி எந்த அடிப்படையில் கொடுக்குற நீ? சமமா பாரு, எல்லா சமுதாயம் ஒண்ணுதான், எல்லா மக்களும் ஒண்ணுதான். அவனும் செத்தான் இவனும் சாகுறான், சமமா கொடு. இவனுக்கு பத்து லட்சம் அவனுக்கு பத்து லட்சம் கொடு. நான் கேட்கிறோம், மீனவனுக்கு பத்து லட்சம் கொடு, பட்டாசு தொழில் சேர்ந்தவனுக்கு பத்து பத்து லட்சம் கொடு, விவசாயி செத்தவனுக்கு விவசாயம் சாகுறான் பாரு, கடன் வாங்கி ஐம்பதாயிரம் வாங்கிட்டு அப்ப கோடிக்கணக்கு பணம் வாங்கிட்டு ஏரோப்ளான்ல போனான், விவசாயம் ஐம்பதாயிரம் வாங்கிட்டு விஷம் குடிச்சு செத்தான், அவனுக்கு கொடுத்தியா? கடன் போய் புடுங்க தான் போனீங்க, பேங்க்ல இருந்து கடன் பேங்க் அதிகாரிகள் போய் புடுங்க தான் போனீங்க. ஆனா மக்களை காப்பாத்தலையே, விவசாயி காப்பாத்தலையே. இருக்கிற பணக்காரனால ஆளுக்கு அஞ்சு பத்து கொடுத்தா விவசாயத்தை செத்துருக்க மாட்டானே. கோடிக்கணக்கு கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க எம்எல்ஏ எம்பிக்கு எல்லாம், ஏன் கொடுக்குறது, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்ப நீங்க நல்லா இருக்கணும், இந்த மக்களுக்கு ஓட்டு போட்டு சாகணும், அப்படித்தானே நீங்க நினைக்கிறீங்க? அதுக்கு எதுக்கு அரசு, எதுக்கு அரசாங்கம், எதுக்கு காவல்துறை, எதுக்கு கலெக்டர், எதுக்கு வட்டாட்சியர், யாரும் தேவையில்லையே. நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, என்ன பாவம் செஞ்சாங்க? ஓட்டு போடுறது மட்டும் கடமையா சொல்லுங்க? ஏழை ஏழை மக்கள் ஓட்டு போட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு போட்டு சாக வேண்டியதானா? ஏன் கம்பெனி கட்டு, கள்ளச்சாராயத்தை நிறுத்து, எட்டாம் வகுப்பு பிடிச்சி தனியாக வேலை கொடு, பத்தாம் வகுப்பு பிடிச்சி வேலை கொடு, எஸ்பி அந்த எஸ்எஸ்சி பிடிச்சி தனி வேலை கொடு. அன்னைக்கு சொல்லிக்கிறா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் என்ன பண்ணா தெரியுமா? அண்டா கூட்ட அடகு வச்சு, அம்மா தாலி சேர்த்து வச்சு, எம்ஏக்கும் வேலை இல்லை, பிஏக்கும் வேலை இல்லை, எம்ஏ படிச்சவன் பெஞ்சு துடைக்கிறான், எம்ஏ படிச்சவன் எருமை வைக்கிறான், பிஏ படிச்சவன் பெஞ்சு துடைக்கிறான்னு சொன்னான். அன்னைக்கு அப்படி கேட்டாங்க. இங்க எங்கே வேலை, வேலை எங்கே, யாருக்கு வேலை இல்லை? இந்த முத்திரை சமுதாய மக்கள் சொல்றேன், இந்த முத்திரை சமுதாய மக்கள், தமிழர் தேச கட்சியினுடைய மக்கள் இன்னும் அப்ப கல்வித்துறையில முன்னுக்கு வரல. அரசால் அரசாங்கத்தால் ஒடுக்கப்படுகிறார்கள், அரசியல் சேர்த்து சேர்த்துக் கொள்வதில்லை, இப்படியெல்லாம் அடிமைப்படுத்திருக்கார்கள். இதெல்லாம் அரசா? அன்று மன்னர் காலத்தில் என்ன செஞ்சாங்க? அனைத்து சமுதாய மக்களுக்கும் சமநிலை வைத்திருந்தார்கள். இங்கே சமநிலை இருக்கிறாரா? இல்லை. அவங்க சுயநலத்துக்காக பாடுபடுகிறார்கள், சுயநலத்துக்காக சம்பாதிக்கிறார்கள். இந்த சமுதாயத்தை நினைப்பதில்லை. தமிழர் தேசம் கட்சி கட்சியின் சார்பாக தமிழக அரசை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்கிறேன், மதுவிலக்கு பொருள் அமல்படுத்துங்கள். இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைவருக்கும் சமநீதி வழங்குங்கள், சமநீதியாக பத்து லட்சம் கொடுங்கள் என்று கேட்டு தமிழர் தேசம் கட்சியின் சார்பாக கேட்டு கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். தமிழர் தேசம் கட்சியின் சார்பாக தெளிவு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.